om sai ram. வர்ற வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அக்ஷய திதி வருதுங்க. அன்றைய தினத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கஜகேசரி யோகமும் சேர்ந்து வரப்போகுது. ஸோ அதனால் அக்ஷய திதி அன்று முதல் இந்த வருஷத்தில் கஜகேசரி யோகத்தின் மூலமாக மாபெரும் அதிர்ஷ்டம் பெறக்கூடிய ராசிக்காரர்கள் யார் யார் அப்படின்னா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்போவுமே வருடந்தோறும் வரக்கூடிய சித்திரை மாத அமாவாசை அடுத்த மூன்றாவது நாள் அட்சய திருதியை வருங்க. அந்த வகையில் இந்த வருடம் பார்த்தீங்கன்னா 10/5/2024 வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து இந்த அட்சய திருதி வந்திருக்கு. இதோடு சேர்த்து கூடுதல் சிறப்பாக அன்று கஜகேசரி யோகமும் சேர்ந்து வரவிருக்கிறது. சரிங்களா? குரு சந்திரன் சேர்க்கையால் இந்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா மிக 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 அதிசிறப்பு வாய்ந்தாக நாளாக கருதப்படுகிறது. இந்த அட்சய திதியோடு வரக்கூடிய கஜகேசரி யோகத்தின் மூலம் அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் ராசிக்காரர்கள் யார் யார், அது போக மற்ற ராசிக்காரங்கள்லாம் இந்த வருடம் அக்ஷய திதி அன்னைக்கு சகல செல்வங்களும் பெற்று அந்த மகாலட்சுமி தாயாரோட கருணை பெற்று அவங்களோட அருட்கடாட்சமும் பெற்று வீட்டில் வந்து செல்வ வளம் பெருக என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ முதலாவது ராசியாக பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த அக்ஷய திதி அன்னைக்கு வரக்கூடிய கஜகேசரி யோகம் மிகப்பெரிய அளவில் அவங்களுக்கு வந்து சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் கொண்டு வந்து கொடுக்க போகுதுங்க. சிம்ம ராசிக்காரர்களுக்கு இனிமேல் வரக்கூடிய நாட்களில் முன்னேற்றத்திற்கு எந்த ஒரு தடையும் வராது. வேலை செஞ்சிட்டு இருந்தாலும் சரி, இல்லை தொழில் செஞ்சுட்டு இருந்தாலும் சரி, உங்களுடைய வாழ்க்கை பயணம் மேல் நோக்கி செல்ல போகிறது. இது நாள் வரை வருமானம் இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல நல்ல பொன்னான வாய்ப்புகள் உங்கள் வீடு தேடி வர தொடங்க போகிறதுங்க. அதை வந்து நல்லபடியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்களுக்கு வேலை தேடிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். நல்ல தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகளை பெறுவீர்கள். அந்த அளவுக்கு பொன்னான வாய்ப்புகள்லாம் உங்களை தேடி வரும். அதிர்ஷ்ட காற்று உங்கள் பக்கம் வீசப்போகிறது. இத்தனை நாட்களாக நீங்கள் பட்ட கஷ்டங்களும் துயரங்களும் துன்பங்களும் காணாமல் போக போகிறது. உங்களோட குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பல மடங்காக பெருக போகுதுங்க. அதனால் வரக்கூடிய நாட்களை நல்ல விதமாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். 100% எஃபர்ட் போட்டிங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய பலன் வந்து பார்த்தீங்கன்னா 150% இருக்குங்க. அந்த அளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லான டைம் தான் இது. அதனால் வரக்கூடிய நாட்களை நீங்கள் இந்த காலகட்டத்தை நல்ல விதமாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். அடுத்த ராசிக்காரங்கள் யாரும் பார்த்தீங்கன்னா மேச ராசிக்காரங்க. ரெண்டாவது ராசிக்காரர்களான இந்த மேச ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்களில் சந்தோஷம் அதிகரிக்கும். நிறைய பேர் வந்து வெளிநாட்டு வேலைக்கு முயற்சி செஞ்சுட்டு இருப்பீங்க. அவங்களுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு வேலை எளிதாக கிடைக்கும். இல்லை நீங்கள் ஃபாரினில் வந்து பிஸ்னஸ் செய்யணும் அப்படின்ட்டு நீங்கள் காத்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் நல்ல செய்தி வந்து சேருங்க. இத்தனை நாட்களாக கடன் சுமை, கடன் பிரச்சனை அப்படின்னு நிறைய பிரச்சனைகள் இருந்திருப்பீங்க. இனிமேல் வந்து உங்களுடைய நிதி நிலைமை சீராகும். கடன் பிரச்சனையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளிவந்து விடுவீர்கள். உங்களுடைய பேச்சு திறமை அதிகரிக்கும். யாராலும் தீர்க்க முடியாத பிரச்சனைகள் கூட நீங்கள் வந்து எளிதாக வெளியே வந்துடுவீர்கள். உங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் ஒற்றுமையும் அதிகரிக்கும். இத்தனை நாட்களாக இருந்த பண கஷ்டங்கள்லாம் நீங்கி பணம் வந்து பல வழியிலிருந்து வருங்க. நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா வரக்கூடிய நாட்களை நல்ல விதமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செல்வ செழிப்பு மிகப்பெரிய அளவில் அதிகரிக்கும்.
உங்கள் வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பண வரவு இருந்துகிட்டே இருக்குங்க. அடுத்த ராசிக்காரங்க யார் பார்த்தீங்கன்னா கடக ராசிக்காரங்க. கடக ராசிக்காரர்களுக்கு இந்த மே 10க்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா நிதி நிலைமை உயர்ந்து கொண்டே செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை அமையும். நீண்ட நாட்களாக நீங்கள் செய்ய முடியாமல் யோசிச்சுட்டே இருந்திருப்பீங்க, இதை செய்யணும் இதை செய்யணும் இதை செய்யணும் அப்படின்ட்டு. அப்படி செய்ய முடியாமல் தள்ளிட்டே போகிற காரியங்கள் எல்லாமே இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் இனிதே செய்து முடிப்பீர்கள். அதனால் நீண்ட நாட்களாக பெண்டிங்கில் இருக்க ஒர்க் எல்லாமே வரக்கூடிய நாட்களில் வந்து நீங்கள் செய்து முடிப்பீர்கள். வேலையிலையும் சரி தொழிலையும் சரி உங்களை யாராலும் தோற்கடிக்கவே முடியாது. வேலை செய்கிறீங்கன்னா உங்களுக்கு வேலை செய்யக்கூடிய இடத்தில் ப்ரொமோஷன் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. அந்த ப்ரொமோஷன் மூலமாக நீங்களே எதிர்பார்க்காத அளவு நல்ல சம்பளம் உங்களுக்கு கிடைக்குங்க. வேலையிலிருந்து வந்துட்டு சிக்கல்லாம் குறையும். உங்கள் மேனேஜர் கூட ஏதாச்சும் பிரச்சனை இருந்தது, இல்லை உங்கள் கூட வேலை செய்கிறவங்களோட ஏதாவது பிரச்சனை இருந்ததா அந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி வேலை செய்யும் இடத்தில் வந்து உங்களுக்கு சந்தோஷமான சூழ்நிலை நிலவும். அதே போல் நீங்கள் தொழில் செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா உங்கள் தொழிலில் அந்த சிக்கல்கள்லாம் விலகும். மாணவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கல்வியில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். இது போக உங்களுக்கு பண வரவு வந்து மிகப்பெரிய அளவில் இருக்குங்க. கடன் சுமையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தீர்ந்துடும். பண வரவு மிகப்பெரிய அளவில் இருப்பதால் கண்டிப்பாக வரக்கூடிய பணத்தை வந்து நீங்கள் நல்ல விதத்தில் பயன்படுத்துங்களேன். இனிமேல் வரக்கூடிய நாட்களையும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நல்ல விதமாக யோசித்து என்னென்ன விஷயங்கள் செய்யணுமோ அது எல்லாத்தையும் செஞ்சு முடிங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த மகாலட்சுமி தாயாரோட அருட்கடாட்சத்தில் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா செல்வ வளம் அதிகரிக்குங்க. மேலே குறிப்பிட்டுள்ள 3 ராசிக்காரங்களுக்கு மட்டும்தான் நல்லா இருக்குமா, அப்போ எங்களோட ராசியிலேயே நாங்களாம் என்ன பண்ணுறது அப்படின்னு நீங்கள் கவலையே பட வேண்டாம். அட்சய திதி அன்று மற்ற ராசிக்காரங்களுக்கும் மிகப்பெரிய அளவில் யோகம் வந்து சேர்வதற்காக அக்ஷய திருதி அன்றைக்கு முடிந்தவரை உங்களால் ஆன தானம் செய்யுங்கள். அதுவும் முடிஞ்சால் அன்னதானம் செய்யுங்க, ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டப்படுபவர்களுக்கு அரிசி, பருப்பு, தானியம் அல்லது ஏதாச்சும் ஒரு வேளை சாப்பாடாச்சும் வாங்கி கொடுங்க. கண்டிப்பாக புண்ணியம் கிடைக்கும். அதன் மூலமாக உங்களுக்கு வந்து மிக சிறப்பான பலன்கள் கிடைக்கும். ஏன்னா அக்ஷய திருதி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு நாள். எதுக்காக சொல்கிறேன்னா, ஏழையாக இருந்த ஆதிசங்கருக்கு மகாலட்சுமி தாயார் தங்க நெல்லி மலையை பொழிய செய்த நாள் தான் இந்த அட்சய திருதி நாள். ஆதிசங்கருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கனகதாரா ஸ்தோத்திரம் அருளிய நாள் தான் இது. அட்சய பாத்திரத்தை பாண்டவர்கள் பெற்ற நாளும் இந்த அட்சய திருதியில் தாங்க. ஸோ இப்படி மங்களகரமான நிறைய விஷயங்களை இந்த நாளில் சொல்லிக்கொண்டே போகலாம். அதே போல் நிறைய பேர் ஃபீல் பண்ணுவீங்க, இந்த வருஷம் அக்ஷய திருதியை எல்லாரும் தங்க நகை வெள்ளி நகை வாங்குறாங்களே, நம்மளால் வாங்க முடியலையே, என்ன பண்ணுறது அப்படின்ட்டு. நீங்கள் கவலையே படாதீங்க. தங்கம் மற்றும் வெள்ளி நகைகளை உங்களால் வாங்க முடியலனாலும் பரவாயில்ல, கல்லுப்பு மற்றும் மஞ்சள் தூள் இந்த 2 பொருட்களை தயவு செய்து கண்டிப்பாக அக்ஷய திதி அன்றைக்கு வாங்கிவிடுங்கள். இந்த 2 பொருட்களை வாங்கினாலே கூட போதும், உங்கள் குடும்பத்திற்கு லட்சுமி கடாட்சம் கிடைத்துவிடும். சரிங்களா? அதே போல் இந்த நாளில் கட்டாயம் செய்ய வேண்டிய ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா அன்னதானங்க. மேலே குறிப்பிட்ட 3 ராசிகள் தவிர மற்ற ராசிக்காரங்களுக்கு இப்போ நான் சொன்ன இந்த அன்னதானம் பண்ணுறது, அதே போல் கல்லுப்பு மற்றும் மஞ்சள் தூள் வந்து அக்ஷய திதி அன்னைக்கு வாங்குவது, இதெல்லாமே செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்டிலும் வந்து பார்த்திங்கன்னா செல்வ கடாட்சம் பெறுவீங்க. இந்த வருஷம் 1 கிராம் தங்க நகை கூட வாங்க முடியல அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிட்டு இருந்தால் அதையெல்லாம் நீங்கள் அடுத்த வருஷம் அக்ஷய திதி அன்னைக்கு நீங்கள் கை நிறைய பணத்தோடு போயிட்டு உங்களுக்கு ஆசைப்பட்ட அளவுக்கு நகைகள் வாங்கக்கூடிய அளவுக்கு செல்வ கடாட்சமும் மகிழ்ச்சியும் வீட்டில் சந்தோஷமும் கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமையும் குழந்தைங்களும் உங்கள் பேச்சை கேட்குது அப்படின்ட்டு நிறைய நல்ல விஷயங்கள் வந்து இந்த வருஷம் நடக்கும். இது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக வந்து நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரங்கள் தான் இப்போ சொல்லியிருக்கேன். இந்த 2 பொருட்கள் கல்லுப்பு மற்றும் மஞ்சள் தூள் வாங்குங்க. அதே போல் வந்து அன்னதானம் செய்யுங்க அன்னைக்கு, அக்ஷய திதி அன்னைக்கு. இது செஞ்சாலே போதுங்க, உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் சுமையெல்லாம் தீரும், பணம் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து சேரும், வீட்டில் வந்து செல்வம் சேருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின உங்களோட கமெண்ட்ஸை கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.